TNPSC group four தேர்வாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ஸோ எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் எவ்வளோ எக்ஸாம் எக்ஸாமுக்கான டோட்டல் வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த எக்ஸாமுக்கான வேக்கன்சி அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்களே, ஸோ அப்படி அதிகரிக்கும் பொழுது நம்மளுக்கு கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். ஸோ எவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி வழக்கத்தை விட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேக்கன்சி, கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வேக்கன்சி அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்களை இருக்கிறத டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்களுக்குள்ள இந்த காலி பணியிடங்கள், அதாவது இன்னும் காலி பணியிடங்களோட சேர்த்து டோட்டல் காலி பணியிடங்களை நிரப்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸை பொறுத்தளவுக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வர்றதுனால வழக்கம் போல் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எக்ஸாம் நடக்கலை. ஸோ அதுக்கப்புறம் உடனே உடனே எக்ஸாம் வச்சாங்க. ஸோ இதே பேசிக் தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவிப்பு வந்து ரெண்டு ஒரு நாள் கொடுக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது. ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வேகன்சி இதுவரையும் பன்னெண்டாயிரத்தை தாண்டி அடித்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு கொடுப்பாங்க. பதினஞ்சாயிரம் பக்கம் கண்டிப்பாக வரும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு படிங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு காம்படிஷன் ஹெவியாக இருக்க போது அந்த அளவுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. அதாவது எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் அப்ளிகேஷன் பக்கம் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.